ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jaf Samayal சேனலில் டேஸ்டியான Potato Samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் 150 கிராம் மைதா எடுத்திருக்கேன். மைதாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். இந்த மைதாவோட ஓமம் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணும்போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மைதா, ஓமம், உப்பு, ஆயில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா எல்லாம் 1 மினிட் வதங்கினாலே போதும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு மீடியம் சைஸில் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேக வச்சுருக்க பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இது ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறலாம். இப்போ எல்லா இடத்துலையும் மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு காரம் கரெக்டானு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமோசா ரெடி பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன பாலாக எடுத்துகிட்டு அதில் பூரி சைஸில் நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ பாதியாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ண ஓரங்களை ஒன்றா வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கோன் ஷேப்பில் வந்ததும் உள்ளே மசாலா ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா டைட்டாகவே ப்ரெஸ் பண்ணிக்கிறணும். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசாவை அதில் போட்டுக்கிறேன். இது மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்து தனியாக வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசா எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். டேஸ்டியான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு டேஸ்டியான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.